சேனலில் முருங்கை பற்றி தான் பார்க்குறோம். முருங்கையில் என்னென்ன சத்துக்கள் இருக்கிறதுனா vitamin A, vitamin B1, vitamin B2, vitamin B3, vitamin C, calcium, potassium, இரும்பு, மெக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் வந்து இந்த முருங்கையில் நிறைஞ்சிருக்கு. இந்த முருங்கை பொடியை பயன்படுத்துறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள்லாம் ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா, கல்லீரல் பிரச்சனையை தடுக்கிறது, புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது, வயிற்றுக்கோளாறுக்கு தீர்வளிக்கும், இதய கோளாறுகளை வந்து தடுக்கும், நீரிழிவுக்கு மருந்தாக பயன்படுகிறது, ஆஸ்துமாவினுடைய அறிகுறிகளை வந்து குறைக்கும், சிறுநீரகத்தில் உள்ள கல்லுக்கான அறிகுறிகளை வந்து தடுக்கிறது, உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், கண் பார்வை பிரச்சனைகளை தடுக்கும், இரைப்பையில் ஏற்படும் புண்களை வந்து குணப்படுத்தும். இந்த முருங்கை பொடி நம்ம சாதத்துக்கு போட்டு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கும் பயன்படுத்தலாம், இதுக்கு சூப்பாகவும் பயன்படுத்தலாம். இதனால் நம்ம யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட உடம்புகளில் எல்லா சத்துக்களும் நமக்கு நிறைஞ்சி கிடைக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.